சமூக நீதியை பற்றி ஜான் அளவு கூட புரிதல் இல்லாத ஸ்டாலினிடம் போய் இடஒதுக்கீடை பற்றி பேசுவது அவமானமா இருக்கு என்பதுதான் மருத்துவர் ஐயா அவருடைய ஆவேச பேச்சுக்கான காரணம். ஆனா திமுக காரணங்க என்ன திரும்ப கலப்பி விடுறானுங்க, ஸ்டாலின் ஒடுக்கப்பட்டவரா, அவருக்கு எதிராக ஐயா பேசிட்டாரா? யாரா ஒடுக்கப்பட்டவர்? யார் ஒடுக்கப்பட்டவர்? தமிழ்நாட்டை சுரண்டி தின்னு அவருடைய குடும்பத்தார ஆசிய கண்டத்தின் பெரும் பணக்காரராக உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் ஒடுக்கப்பட்டவரா? வேங்க வயல் குடிக்கிற தண்ணீரை மலத்தை கலந்தான், அதை வேடிக்கை பார்த்த ஸ்டாலின் ஒடுக்கப்பட்டவர் சொல்றீங்களே, வெக்கமா இல்லையா? கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எழுபது பேர் செத்தான், எழுபது பெண்கள் தாலி அறுபட்டுச்சு, அதுல பெரும்பான்மையானவர்கள் பட்டியல் சமுதாயத்தில். அவர்களை பாதுகாக்க தவறிய ஸ்டாலினை ஒடுக்கப்பட்டவர் சொல்றீங்களே. சமத்துவத்துக்காக பாடுபட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலை அநீதியை கண்டிக்காத, அவரை காப்பாற்ற தவறிய ஸ்டாலினை ஒடுக்கப்பட்டவர்னு சொல்றீங்களே, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டா சொல்றீங்க? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு சொல்றீங்க? இதே திமுக தான பொன்முடியும் ராஜகண்ணப்பனும். பொன்முடி என்ன சொன்னாரு? ஒரு எஸ்சி பிரசிடண்ட் பார்த்து நீ எஸ்சி தானே சொன்னாரு. இன்னைக்கும் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி கொடுத்துதானே அழகு பார்க்கிறாரு. ராஜகண்ணப்பன் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வீடியோ ஒரு அதிகாரியை சாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தினார் வழக்கு இருக்கு. இன்னைக்கும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஸ்டாலினுக்கு நீங்க ஒடுக்கப்பட்டவர் சொல்லி மகுடம் சுட்டி அவரை காப்பாற்ற முயற்சிக்கிறீங்களே படுபாவிகளா. டி ஆர் பாலு அவருடைய உறவினர் தயாநிதி மாறனும் நாங்கெல்லாம் மூன்றாம் தர மக்களா, நாங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களான்னு பேசுறாரு. அன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய மனசு புண்பட்டு இருக்காதா? இதே தயாநிதி மாறன் பேசுறாரு, இவரோட உறவினர் தானே, எந்த அடிப்படையில ஸ்டாலினை ஒடுக்கப்பட்டவர் சொல்றீங்க? எந்த அடிப்படையில ஸ்டாலினை ஒடுக்கப்பட்டவர் சொல்றீங்க? இதெல்லாம் கேட்கிறப்ப என்ன எத்தனை காலத்துக்கு நான் தமிழ்நாட்டை இப்படி ஏமாத்தி பிழைக்க போறீங்க என்ற என்கின்ற கோபம் பிச்சுக்கிட்டு வருது. ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு ஏமாத்துறாங்க, அதை தட்டி கேட்க ஒரு கூட்டம் கட்சி ஒரு போட்டி புறப்பட்டுடுச்சு என்பதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டில சாதிய மோதலை ஏற்படுத்த பிளவுபடுத்த நறிவேலை செய்யக்கூடிய இந்த நயவஞ்சகர்களுக்கு உறுதுணையா ஊடகவியலாளர் சொல்லிக்கிட்டு யூடியூப் சேனலுக்கு யூடியூப் சேனலை உட்கார்ந்து கூன கும்பிடு போட்டு கூலியை வாங்கிட்டு கூவுறீங்களாடா படுபாவீங்களா? கொஞ்சம் திரும்பி பாருங்கடா. சாதி அரசியலை தூக்கி பிடிச்சது யாருன்னு தெரியும். சாதி அரசியலை தூக்கி பிடிச்சது யாருன்னு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக போராடக்கூடிய கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக ஐம்பது ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி இருக்கிறார். காமராஜருக்கு எதிராக வன்ம பேச்சை பேசிய கருணாநிதிக்கு நாடார்கள் பாடம் புகட்டி வந்த சூழ்நிலையில கனிமொழியை நாடாருடைய அடையாளமாக முன்னிறுத்தி சாதி அரசியல் செஞ்சது திமுக. சபரீசன முதலா முதலியாருடைய பிம்பமாக உருவாக்கி சாதி அரசியலை செஞ்சது திமுக. இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? அவர் இசைவேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவரா, அதனால அவர் இப்படி இழிவா பேசிட்டாரா? எங்கடா இழிவா பேசினாரு? எங்க இதே இசைவேளாளர் சமுதாயத்திற்காக எத்தனை முறை மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார். இந்த இசைவேளாளர் சமுதாயத்து மக்கள் இன்னைக்கு எம்பிசி இடஒதுக்கீடுல இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்களும் இருபத்தி ஓரு பேருடைய உயிர் தியாகமும் இல்லையா? ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணாரு? தன்னுடைய மச்சானை தூண்டி விட்டு இசைவேளாளர் சமுதாயத்தின் மூலம் சங்கத்தின் மூலமாக சமுதாயத்து மக்கள் இன்னும் நம்பிக்கையா இருக்கிறாங்க, ஐயா மேல நன்றியோட இருக்கிறாங்க, ஐயா மேல நம்பிக்கை கொண்டு இருக்கிறாங்க, சமூக நீதியை மீட்டெடுத்துருவாருன்னு.
என்ன பண்ணாரு? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தடுத்தது ஸ்டாலினுடைய மச்சான் தானே இசைவாளர் சங்கத்தின் மூலமாக. நீங்க எல்லாம் சாதியை பத்தி பேசுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்கு? உங்களுக்கு எல்லாம் என்ன அருகதை இருக்கு? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்களான்னு சொன்னா, இல்ல இல்ல எங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இல்ல, நாங்க வெத்து வெட்டா உட்கார்ந்து இருக்கிறோம், நாங்க தெண்டம், நீங்க மோடிட்டு போய் கேட்க கேளுங்கன்னு கேக்குறீங்களே. இதை சொல்றதுக்கு எதற்கு ஒரு முதலமைச்சர்? இதுதானே ஐயா கேட்டாரு, உனக்கு அதிகாரம் இருக்குல்ல, பீகார்காரனுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், ஆந்திராக்காரனுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு இருக்குல்ல, இன்னைக்கு பீகாருக்கு நிதி கொடுத்திருக்கிறான், ஆந்திராவுக்கு நிதி கொடுத்திருக்கிறான், எனக்கு நிதி தரேன்னு கேட்கக்கூடிய நீங்கள் பீகார்காரன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திருக்கிறான், ஆந்திராக்காரன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறான், நாங்களும் நடத்துறோம்னு ஏன் சொல்ல வாய் வரல? அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா பெரும்பான்மையான சமுதாயத்து மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமுதாயத்து மக்கள் வாழ்ந்துருவாங்க, வன்னியர் வாழ்ந்துருவான் என்கின்ற வன்மம் அந்ததான் ஒரே காரணம் திமுக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம இருக்கிறது. எங்கிருந்தோ பிழைக்க வந்த கூட்டமெல்லாம் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, எஜமானர்கள் மாதிரி பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கு, அது உடஞ்சிடும் என்கின்ற பயம்தான் திமுகவை இப்படியாமலாம் செய்ய விடாம. காலம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு திமுகவை கொண்டு வந்திருக்கு. இதை திசை திருப்பதற்காக, இதை நீர்த்து போக செய்வதற்காகத்தான் இவர் ஒடுக்கப்பட்டவர்கள் வேடமெல்லாம் இருந்தாரு, ஒடுக்கப்பட்ட வேடவர்களா இருந்தார். ஒரு கம்யூனிட்டி பையன் சொல்றான், ஒரு சாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு, ஒரு சாதிக்கு எப்படி ஏடுறதானா, இது என்ன அநீதி அப்படின்னு கேட்கறான். ஏண்டா கூமுட்டைங்க, உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்கா மூளை இல்லையாடா? நீங்க தேர்தல நிக்கிறீங்க, ஏண்டா திமுக மட்டும் நூத்தி முப்பது எம்எல்ஏ நூத்தி நாற்பது எம்எல்ஏ நிக்கிறீங்க? ஏண்டா விசிகாவுக்கு ஆறு கொடுக்குறீங்க, மதிமுகவுக்கு ஆறு கொடுக்குறீங்க, கம்யூனிஸ்டுக்கு ஆறு ஆறு கொடுக்குறீங்க? கேட்டா நீங்க பெரிய கட்சி, அவங்க சின்ன கட்சின்னு சொல்லிடுறீங்க. அதேதான நாங்களும் சொல்றோம், வன்னியர் சமுதாயத்து மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள். இந்த நூத்தி ஏழு சாதியில இருபது சாதியில மக்களே இல்லடா, மக்களே இல்லை. என்னைக்காவது நீங்க தர ஆய்வு செஞ்சாரா தெரியும், நீங்க தான் அந்த ஆய்வை செய்யறது இல்லையே. நூத்தி எட்டு சாதியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களை பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரமா இருக்கிறான்டா. இன்னைக்கு இந்த வன்னியர் சமுதாயத்துல ஒரே சாதியில இரண்டு கோடி மக்கள் இருக்கிறாங்களே, அந்த மக்களுக்கான நீதி வேண்டாமா? அந்த மக்கள் எல்லாம் குழி தோண்டி உயிரோட போச்சு புதைச்சிடலாமா? அவருக்கான உரிமை வேண்டாமா? என்னடா இது அக்கிரமம் பண்றீங்க? என்னடா அக்கிரமம், கேட்க ஆள் இல்லாத மாதிரி அக்கிரமம் பண்றீங்க. அவனுக்கு ஒரே ஆத்திரம் என்னன்னா, இந்த வஞ்சிக்கப்பட்ட ஊமை ஜனங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருப்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களை தெய்வமா நினைக்கிறாங்க அத்தனை பேரும். இந்த பிம்பத்தை உடைக்கணும் என்கின்ற ஒரே காரணத்தினால தான் திமுக இப்படி எல்லாம் செய்யுது. அவன் பார்த்தான், விக்கிரவாண்டியில நான்கு பூத்துல பட்டியல் சமுதாயத்துல மக்கள் வாழக்கூடிய இடத்துல பாமக முன்னிலை வகிக்குது. பட்டியல் சமுதாயத்து மக்கள் பாமக நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பாமக பின்னால் அணிதிரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பேராபத்து என்பதை நினைச்சுக்கிட்டு திமுக இது மாதிரி நயவஞ்சக வேலையை செஞ்சுட்டு, அதுதான் காரணம், வேற எந்த காரணமும் இல்லை. இவர்கிட்ட கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் மட்டும்தான், திமுக கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம் மட்டும்தான் இன்னைக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்கே தவிர மத்த எல்லாரும் தெரிஞ்சுட்டாங்க, மத்த எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தன்னுடைய பையனை, தன்னுடைய பேரனை ஏதோ ஒரு அரசனாக்க முயற்சிக்கிற மாதிரியான கனவு உடைஞ்சிருமோ என்கின்ற பெரும் கோபத்துல திமுக இது மாதிரி நயவஞ்சக வேலை செய்யுது. திருந்துங்கடா, இன்னும் எத்தனை காலத்துக்கு எங்க மக்களை ஏமாத்த போறீங்க? எங்க மக்கள் விழித்துக் கொண்டார்கள். இனி உங்கள் குள்ள நெறி வேடம் எடுபடாது, எடுபடாது.